அன்பார்ந்த மாணவர்களே, காலை வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒலியியல் பாடத்தில் மூணாம் பகுதியை பார்க்க போகிறோம். பக்கம் 66, பக்கம் 66ஆம் பக்கம் எடுத்துக்கோங்க. எந்திர அலை வகைகள். எந்திர அலையின் இரண்டு வகைகள் உண்டு. எந்திர அலையில் ரெண்டு வகை உண்டு. ஒன்று வந்து குறுக்கலை, இன்னொன்று வந்து நெட்டலை. குறுக்கலை அப்படின்னா என்ன அர்த்தம்னா, குறுக்கலையில் துகள்கள் அதிர்வும் திசையானது அலை பரவும் திசைக்கு செங்குத்தாக இருக்கும். இதுதான் குறுக்கலைன்னா என்ன. இந்த இதில் இருக்கிற பாரு, கீழே படம் கொடுத்துருக்க 6.2ல், அதில் பாரு, குறுக்கலையில் துகள்கள் அதிர்வுறும் திசையானது அலை பரவும் திசைக்கு செங்குத்தாக இருக்கும். செங்குத்தாக இருந்தால் அது குறுக்கலை. அடுத்தது கம்பியின், இதுக்கு எடுத்துக்காட்டு, கம்பியில் உருவாகும் அலைகள் அல்லது ஒலி அலைகள். குறுக்கலைகள் திட மற்றும் திரவங்களில் மட்டுமே உருவாகும், வாயுவில் உருவாகாது. அடுத்தது நெட்டலை. நெட்டலை அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த குறுக்கலையில பாரு, இந்த 6.2ல் நெட்டலைன்னா 6.3ல் பாரு, நெட்டலையில் துகள்கள் அலை பரவும் திசைக்கு இணையாக அதிர்வும். அதில் வந்து எது எப்படி மாறுது, அதில் செங்குத்தா இருக்கும், இதில் செங்குத்து இப்படி இப்படி கோடு போட்டிருப்பாரு, சிவப்பு கலரில் கோடு செங்குத்தா, இதில் இணையாக இருக்கும். அது ரெண்டும் அதுக்குள்ள வேறுபாடு. அடுத்து இதுக்கு எடுத்துக்காட்டு திருநீற்று அலைகள் அல்லது ஒரு ஊடகத்தில் பரவும் ஒலி அலைகள். இந்த நெட்டலைகள் வந்து திடப்பொருள், வாயு, திரவ பொருள் மூணுலையுமே உருவாகும். அது வந்து எதில் இருக்காது, வாயு பொருளில் இருக்காது. அடுத்தது இப்போ ரெண்டு அலைகளுக்குள்ள வித்தியாசம் தெரியும்னு நினைக்கிறேன். குறுக்கலைனா என்ன, நெட்டலைனா என்னன்னு. அடுத்தது பார்த்தா இந்த உங்களுக்கு தெரியுமால, பூகம்பத்தின் போது உருவாகும் அலைகள் நெட்டலைக்கு உதாரணமாகும். பூகம்பம் மற்றும் எரிமலை வெடிப்புகள் காரணமாக பூமியின் அடுக்குகள் வழியாக பரவும் அலைகள் நில அதிர்வு அலைகள் எனப்படும் என்று அழைக்கப்படுது. இதுக்கப்புறம் இந்த அதிர்வு நில அதிர்வு தான் பூகம்பம்னு சொல்றது. அந்த தெரியும் எல்லாருக்கும். அதில் எல்லாம் கீழே பட பட படன்னு பாத்திரங்கள்லாம் விழும், அதிர்வுகளாக இருக்கும். அந்த மாதிரி அதிர்வுகள் தான் என்னது, நில அதிர்வு அலைகள் அப்படின்னு சொல்றது. ஒரு ஹைட்ரோபோன் மற்றும் நில அதிர்வு அலைவுகளை பயன்படுத்தி ஒருவர் அந்த அலையை அறிந்து அவற்றின் மூலம் பதிவு செய்து கொள்ளலாம். இதுக்கு பேர் வந்து நில அதிர்வியல் அப்படிங்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம், அந்த நில அதிர்வை பற்றி படிக்கக்கூடிய ஒரு அறிவியலோட பிரிவு தான் அது. அடுத்து ஒலியின் பண்புகள். ஒலியினுடைய பண்புகளுக்கு அந்த ஒலியினுடைய பண்புகள் என்னெல்லாம் அப்படின்னு பார்க்கும்போது, நீங்கள் கேட்கும் அனைத்து ஒலிகளும் ஒரே வகையாக சார்ந்தவை அல்ல. ஒவ்வொரு ஒலியும் மற்றொருலிருந்து வேறுபட்டு சில பண்புகளுக்கு காரணமாகிறது. அந்த ஒலி அலைகளை பற்றி பார்ப்போம். முதல்ல உரப்பு. உரப்பு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, மெல்லிய ஒலியை உரப்பு ஒலியிலிருந்து வேறுபடுத்துவதற்கு உதவும் ஒலியே சிறப்பியல்பே உரப்பு எனப்படும். உரப்பு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, மெல்லிய ஒலியை உறக்க ஒலியிலிருந்து வேறுபடுத்துது. மெல்லிசா பேசுறதுக்கும் உறக்க பேசுறதுக்கும் உள்ள வித்தியாசம், அதுதான் உரப்புன்னு சொல்றது. ஒலியின் உரப்பு அதன் வீச்சை பொறுத்து அமைகிறது. அது ஒலியின் உரப்பு வந்து எதை பொறுத்து அமையுதுன்னா வீச்சை பொறுத்து அமையுது. ஒரு அலையின் வீச்சு அதிகமாக இருக்கும்போது ஒலி சத்தமாகவும், அலையின் வீச்சு குறைவாக இருக்கும் பொழுது ஒலி மெல்லிதாகவும் இருக்கும். அப்போ அதிகமாக இருக்கும்போது வீச்சு அதிகமாக இருந்தால் அது வந்து சத்தம், ஒலியின் சத்தம் இது மாதிரி மத்தளம் அதை அடிக்கும்போது மெல்லிய ஒலியாக உருவாகுது. இதே இது வலுவாக அடிக்கும்போது உரத்த கலரில் ஒலி. அப்போ ஒலியை வந்து எந்த இதில் டெசிபல் அப்படிங்கிற அலகுல நம்ம அளக்கும். ஒலியின் உரப்பினுடைய அலகு வந்து டெசிபல். அடுத்தது மேலும் அறிவோம்ல அலையின் வீச்சு என்பது அதிர்வுறும் துகள் ஒன்று மையப்புள்ளியிலிருந்து அடையும் அதிகபட்ச இடப்பெயர்ச்சி ஆகும். அது ஏங்கிற எழுத்தினால குறிக்கப்படுது. அந்த வீச்சின் அலகு வந்து மீட்டர். அப்போ உரப்பின் அலகு வந்து டெசிபல், வீச்சின் அலகு வந்து எம். அடுத்து சுருதி. சுருதிங்கிறது ஒலியினுடைய சிறப்பு இயல்பாகும். இது தளர்வான ஒலி மற்றும் கீச்சிடும் ஒலியை வேறுபடுத்தி அறிய விடுவது. தளர்வாக இருக்கிறது மற்றும் கீச்சுன்னு அதை வேறுபடுத்தி காண்றது. அதிர்வெண் அதிகமாக இருக்கும்போது ஒலியின் சுருதி அதிகமாக இருக்கும். அதிக சுருதியில் ஒரு மொழி மென்மையாக கொடுக்கிறது. விசில், மணி, புல்லாங்குழல், வயலின் இசை போன்றவற்றை உருவாக்கக்கூடியதுதான் அதிக சுருதியினுடைய ஒலியாகும். இது வரைக்கும் பார்ப்போம். நாளைக்கு அடுத்தது பொதுவாக பெண்ணினுடைய குரல் வந்து ஆணின் குரலை விட மிக சுருதி அதிகமாக இருக்கும். அதனால தான் பெண்ணின் குரல் வந்து மென்மையாக இருக்குது. அது கர்ச்சனைன்னு சொல்கிறது. அது வந்து மத்தளத்தின் ஓசை போல உள்ளது. அது சுருதி வந்து இந்த குறைந்த சுருதி கொண்ட ஒலிக்கு எடுத்துக்காட்டாகும். இது வரைக்கும் பார்ப்போம். அடுத்த பாடம் அடுத்த வாரம் பார்ப்போம். இது வரைக்கும் சனிக்கிழமை பரீட்சைக்குள்ளதை நீங்கள் தயாராகுங்க. நன்றி மாணவர்களே.